தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பிலிப்பைன்ஸ் மத்திய பகுதியில் 6.9 ரிக்டர் நிலநடுக்கம், பலர் பலி. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மத்திய பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.9 பதிவான இந்த நிலநடுக்கம் செபு மாகாணத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு ஏற்பட்டது. இதுவரை 60 பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சான் ரெமிகியோ நகரில் விளையாட்டு அரங்கு இடிந்து விழுந்ததில் கடலோர காவல்துறையினர் உட்பட 13 பேர் உயிரிழந்தனர். பல தேவாலயங்கள், பள்ளிகள் சேதமடைந்துள்ளன. சமூக வலைதளங்களில் வணிக வளாகங்களில் தீ விபத்துகள், கட்டிட சேதங்கள் பதிவாகியுள்ளன. சுனாமி எச்சரிக்கை ரத்து செய்யப்பட்ட நிலையில் மணிலா அருகே உள்ள டால் எரிமலையில் சிறிய வெடிப்பு ஏற்பட்டது. மக்கள் அமைதியாக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளதுடன் மத்திய அரசு உடனடி உதவி அனுப்புவதாக உறுதியளித்துள்ளது.